Saran அண்ணா. ஹலோ. என்ன விஷயம்? டவர் இல்லையா? நான் சாப்பிட்டேண்ணா. நீங்க சாப்பிட்டீங்களா? தேவசேனா வணக்கம் தங்கச்சி. வணக்கம் வணக்கம் தேவசேனா சகோ. வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு தங்கச்சி? இங்க வந்து நூடுல்ஸும் அப்புறம் என்னது, என்னமோ ரைஸே, என்னமோ ரைஸ் சொல்லுவாங்க. என்ன ரைஸ்னு என்னமோ ரைஸ் சொல்லுவாங்களே, மறந்து போச்சு. திடீர்னு கேட்டதுமே எனக்கு மறந்து போச்சு. ஏதோ ரைஸ் சொல்லுவாங்க. ஆ, fried rice. வாங்க பாண்டியனன் சகோ. வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Like done. Thank you, thank you Devasena சகோ. Thank you Pandiyanan சகோ. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. புளி சாதம் தங்கச்சி. எனக்கு ரொம்ப பிடிக்கும் தேவசேனா அண்ணா. Super super.
சக்தி ப்ரோ வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? பாண்டி bro hi. நானும் வணக்கம் சொல்லி இப்பதான் கமாண்ட் காமிக்குதுடா.
இப்பதான் காமிக்குதா? ஆல் மெசேஜ் கொடுத்துருக்கேங்க. ஆ.
அப்படி போன வச்சு ஓரமா.
புளிசோறு. Saran Thangachi, நான் சக்தி தான்.
ஓ, சக்தி அண்ணா தானவா? சக்தி அண்ணா வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? புது பேரா வந்த வரலையே.
நான் தான் வந்த உடனே சொன்னேன். நான் தான் வந்த உடனே சொன்னேனடா.
ஆ, ஆ. யார சக்தின்னு சொல்றாரேன்னு முழிக்கிறேன் நானு. பாண்டியன். ஆ. சரண் வணக்கம் அண்ணா.
வணக்கம் தங்கம். தமிழ் பானிபூரி லைவ் கேள்விப்பட்டிருக்கியா?
ஆ, நான் அது என்ன கேள்விப்ப எனக்கு அதெல்லாம் நான் எதுக்கு போய் பாக்குறேன்?
விடும் போது அந்த பானிபூரி லைவ் வந்தது. பானிபூரி லைவ் கூட தேவலாம் போல இருக்கு.
சாப்பிட்டீங்களா?
அந்த அளவுக்கு மோசமாயிடுச்சு. சாப்பிட போறேன்.
சாப்பிட்டீங்களா சரண் அவர் என்ன சாப்பிடல, சாப்பிட லேட் ஆகும்.
சாம்பார் தங்கச்சி. நான் வீட்டுல சாம்பார்.
சாம்பாரா?
நித்யா அக்காவும் லைவ் போட்டிருக்கு, நான்சி அக்காவும் லைவ் போட்டிருக்கு.
ரெண்டு பேருமே ஒரே டைம்ல போட்டுட்டீங்களா?
ஆமா, ஒரே டைம் பண்ணிக்கிறாங்க.
ஆமா. நம்மளும் இப்ப அவங்களுக்கு எகென்ஸ்டா நம்மளும் போட்டுட்டோம்.
இப்ப நம்ம யார் லைவுக்கு போறதுன்னு தெரியல. நான்சி அக்கா லைவ்ல தான் உட்காந்துருந்தேன். போன் பேசிட்டே வந்தேனா.
ம்.
போன் பேசிட்டே உட்காந்துருந்தேன், கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன். சத்திரம் முடிச்ச நாய் தான் வெறும் பேட்.
இருங்க நான் வரேன். சக்தி அண்ணா போயிட்டு வாங்க போயிட்டு வாங்கன்னு.
இப்பதான் வெறும் சத்திரம் முடிச்ச நேரம் வெறும் பேட் கமெண்டா போட்டு தள்ளுறானோட பாடையில போவோம்.
ஆமா, எதுக்கு இப்படி பண்றாங்கன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
அதுல அந்த பேட் கமெண்ட் போடுறது என்ன, பேட் கமெண்ட் போடுறது என்னதான் அவங்களுக்கு சந்தோஷம்னு தெரியல.
என்ன பிரச்சனை?
நன்னாரி பயலோட. கண்டமேனிக்கு போடுறானோப்பா. இப்பதான் ரொம்ப மோசமா போடுறானோட தங்கம். ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம ரொம்ப மோசமா ரொம்ப தரங்கட்ட லெவல்ல போடுறான்.
வேணுனே போடுவாங்களாட்டண்ணா.
வேணும்னா ஒரு ஐடி ரெண்டு ஐடியில போடலாம்டா. வர்ற ஐடி எல்லாம் அப்படியே போடுறானோட. என்ன அவங்க எல்லாம் இல்ல அவுத்து போட்டு ஆடுறாங்க.
ஆ.
நாதாரி நன்னாரி பயலுக்கு ரொம்ப கேவலமா போடுறாங்க. பாவம், நேத்து அந்த அக்கா எவ்வளவு ஃபீல் பண்ணிட்டு இருந்தது பத்தியா?
ம். இந்தியால லூசு பசங்களா இருப்பானுங்க.
அண்ணா நான் தூங்க போறேண்ணா. சரி, லைவே காலையில இருந்து போடலல்ல, கொஞ்ச நேரம் போட்டுட்டு அப்புறமேல் போய் படுக்கலாம்.
ம்.
கஞ்சி.
கஞ்சா.
ம். கஞ்சா அத கஞ்சி.
ம். நம்ம வீட்டுல கஞ்சிதான். ம். ஏன் யாருமே காணும், கமாண்டே காணும், ஏன்?
டூ லைவ் போட்டிருக்கோம்லண்ணா.
ஹலோ.
டூகெதர் லைவ் போட்டிருக்கோம்லண்ணா.
என்னடா? ஆ.
ம். அது இல்லாத நான் நித்ய அக்காவும் நான்சி அக்காவும் லைவ் போட்டிருக்காங்க. அப்புறம் நம்ம குரூப் எல்லாம் அங்கதானே இருப்பாங்க. சக்தி அண்ணாவே யாரோட லைவ்ல இருக்கிறாரா தெரியல. பாண்டி சகோ வந்து ஒரு ஹாய் போட்டாப்படி லைக் டன்னுன்னாரு, எங்க போனாருன்னே தெரியல.
எல்லாம் வேற ஒரு லைவ் ஓடிடுவாங்க.
ம்.
சுத்திட்டே இருப்பாங்கல்ல.
ம்.
சுத்திட்டே இருப்பாங்கல்ல. இதானே ஃப்ரீ டைமா இருக்கும் அவங்களுக்குலாம்.
அது இல்லாம பொம்பள புள்ளைங்க லைவ்ல போவாங்க.
இங்க பாரு, வெண்டைக்காய் திங்கிது பாரு. சரி.
ம்.
வணக்கம் ஹாப்பி அப்பா, வணக்கம்.
கொஞ்ச
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா ஹாப்பி அப்பா?
போதும். ஹாப்பி ப்ரோ, வாங்க வாங்க, வணக்கம். நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உடம்பு தேவலாமா இப்ப?
ஏன் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைங்களா?
ஆமா, உடம்பு சரியில்லைன்னு வீடியோ போட்டிருந்தாரு.
ஐயோ, ஹாப்பி அப்பா இப்ப எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா? சரண் சகோ கோல்டு சாப்பிட்டாச்சா? பாலண்ணா வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாப்பி அண்ணா வணக்கம். முருகன் வணக்கம். என்னை ஞாபகம் இருக்கா? இங்க பார்த்த மாதிரி இருக்கே. ஏன்னா இவங்களை எங்கேயோ
நம்ம லைவுக்கு வந்திருக்காரு நிறைய வாட்டி.
அதான் அந்த முருகன் போட்டோ வச்சு.
முருகன் ப்ரோ, வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இனிய இரவு வணக்கம் இருவருக்கும். Thank you happy அப்பா. இப்ப உடம்பு எப்படி இருக்கு? ஹெல்த் பரவாயில்லையாப்பா?
நம்ம வீட்டுல மதியானம் சாம்பார்னு போட்டிருந்தாங்க. அந்த இதுலயே குரல் ரொம்ப அப்படியே மங்கி போயிருந்தது.
ஆ.
வீடியோ போட்டு
ஆ.
நம்ம வீட்டுல சாம்பார் அப்படின்னு குரல் அதுலயே ரொம்ப அப்படியே சோகமா.
ம். ஒரு வாரம் உடல்நிலை ஜீரம் இருந்தது. தற்போது நலம். ஓகே ஓகே ஹாப்பி அப்பா. மருத்துவமனையிலிருந்து எப்போது வந்தீங்க? இப்ப வந்து 2 நாள் ஆகுது முருகன் அண்ணா. நீங்கள் நலமா? ஆ, பரவாயில்லண்ணா, நல்லா இருக்கேன். பாலு சகோதரரே வணக்கம். அப்படிங்கிற பரவால்ல முருகன். காய்ச்சல். ஹாப்பிப்பா பாலுண்ணா.
ஆமா, சொரன்னு தான் சொல்லியிருந்தாங்க.
காய்ச்சலா?
ஆ?
இப்போது ஞாபகம் இருக்கா? இருக்கு. நான் முருகன் அண்ணா நீங்க வந்து எனக்கு ஞாபகம் இருக்குன்னு. நான் இது நித்யக்கான்னு சொல்லிட்டு உங்களது படிச்சேன். அப்புறமே தான் நித்யக்கா முருகன் துணைன்னு வந்ததுமே இப்ப இதுல யாரு அக்கான்னு சொல்லி ஒரு கன்ஃபியூஷன் ஆச்சு. அப்புறமே தான் தெரிஞ்சது. ஞாபகம் இருக்கு முருகன் அண்ணா.
இந்த முருகன் முருகன் ஏகப்பட்ட ஐடி இருக்குடா.
ஆ, ஆ.
சேனலே ரெண்டு மூணு இருக்குடா எனக்கு தெரிஞ்சு. லோகோ மட்டும்தான்டா மாறும்.
ஆ. பயணம் இப்ப பிறகு ஓகே அண்ணா. என்ன உடம்பு சரியில்லையா? ஆமா முருகன் அண்ணா, உடம்பு சரியில்லண்ணா. காய்ச்சல், குளிரு, சளி எல்லாம். டேப்லெட் போட்டிருக்கேன்னா ஒரு கொஞ்சம் நான் லைவ் போடவே இல்லை அண்ணாவது. சரி ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு கொஞ்ச நேரம் லைவ் ஒரு அரை மணி ஒரு கால் மணி நேரம் மட்டும் லைவ் போட்டுட்டு உறங்க செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டேப்லெட் போட்டிருக்கேன். ஆமாம், ஒரு இடத்துக்கு சென்ற ஞாயிறு அப்போது வந்து.
அதாவது
அப்படியா, ஜுரமா? ஓகே ஓகேப்பா. டெத்துக்கு போயிட்டு ஜுரத்த வாங்கி.
அதாவது ஆஸ்பத்திரிக்கு போனா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு உடம்ப தேத்திக்கிட்டு வருவாங்க. ஆனா நீ ஆப்போசிட்டா ஆஸ்பத்திரிக்கு போய் உடம்ப தீக்க கொண்டு வந்திருக்க.
ஆமா. அதனால்தான் என் ஐடி முருகன் மம்தா. ஆ, சூப்பர் சூப்பர் முருகன் அண்ணா. சுத்துதா? பாலண்ணா சுத்தல. என்ன சொல்றீங்க?
பாலு பாலு புரோக்கு மட்டும் சுத்துது.
அவர் அங்க டவர் இல்லாத பக்கம் போயிருப்பாப்படி. இன்னைக்கு சஷ்டி இல்ல. இன்னைக்கு கோயிலுக்கு போயிருப்பாரு. இல்லைன்னா கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருப்பாரு.
எல்லாம் சாமி பக்தி ஆயிட்டாங்க எல்லாருமே.
நானுங்க.
நானும் போறேன்டா, காலு சரியா விட்டா நானும் கோயிலுக்கு கோயிலா போறேன். வாடா போவோம்.
போலாண்ணா.
ஆமா. அறுபடை வீடு கொண்ட திருமுருகா அப்படின்னு போவோம். நம்ம ஆறுபடை வீடு எல்லாம் பார்த்துட்டு வருவோம்.
நானுமே ஆறுபடை வீடு போகணும் சரணண்ணா. அது ஒரு ஆசை.
ம். ஆசையா? ஆசையா அந்த அப்பன் முருகன் முருகன் நிறைவேற்றார் விடு.
இப்ப பாக்கலாம்.
நான் சாயந்தரம் லைவ் போட்டேன்.
சீக்கிரம் குணமாகும் Saran Thambi.
ம், கண்டிப்பா கண்டிப்பா. ஓவரால் சுத்துறோம்.
சாயந்தரம் லைவ் போ சாயந்தரம் லைவ் போட்டீங்களா?
ஆமா ஆமா, போட்டேன் பாரு. நான் போட்ட நேரம் டவரு சுத்தமா இல்லடா.
ஆ.
ரெண்டு பேர் வந்தாங்களா, கமெண்ட் போட்டாங்கடா.
ஆ.
அப்புறம் கட்டானது. ட்ரை அகைன் ட்ரை அகைன் இப்படியே வந்துட்டு கடுப்பாய் கட் பண்ணி விட்டேன்.
ஆ.
அப்புறம் மறுபடியும் விடாமுயற்சியோட மறுபடியும் லைவ் போட்டேன்டா. சுத்திட்டே இருந்தது, உள்ளே போகல.
ஆ. ஆ.
நெட்டு இல்ல, அதனாலதான் போட்டேன்.
ஆமா, அப்படியே எனக்கு அப்படியே எல்லாம் பயப்படுறீங்க. ம். அப்படி பயப்படுறவங்களா இருந்தா இந்நேரம் 4 லைவ் போட்டிருந்திருக்கணும்.
அப்படிலாம் போட முடியாது. அண்ணன் போ, நீயே போட்டுட்டு உக்காந்துருக்க.
ரயிலில் பயணமா? அப்படியா பாலனா, சூப்பர். நல்லதை நினைத்து நாம் வாழ்வோம், நல்லதே நடக்கும் கண்ணா. <laughs> அது மட்டும் நடக்காதப்பயா அப்பா, அது மட்டும் நடக்காதப்பா. நல்லது நல்லதுன்னு எல்லாத்துக்கும் நல்லது நினைச்சதுனாலதான் இன்னைக்கு என் நிலைமை இப்படி இருக்குதுப்பா. அத மட்டும் நான் அந்த வார்த்தைய மட்டும் சொல்லாதீங்கப்பா, சொல்லாதீங்க. ஹாய், இரவு வணக்கம். தமிழ் அண்ணா வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? இப்போ வெயில் காலம், நீங்கள் ரொம்ப சில்லுன்னு சாப்பிட்டு இருப்பீங்க. அதான் இப்படி. சரியா அக்காவ திட்ட வேண்டாம். உங்கள் அழகிய குரலால் மாறிடுச்சு. <laughs> உங்கள் அழகிய குரல் மாறிடுச்சு. ஐயையோ முருகன் அண்ணா, அவரு எனக்கு அண்ணே. நான் சரண் அண்ணாவோட தங்கை. என்னோட குரல் அழகா மாறிடுச்சு அண்ணா.
சபரினாக்கா வாங்க வாங்க. ஏ ஆத்தாடி ஆத்தா, எப்ப எவ்வளவு நாளாச்சு பார்த்து. வாருங்கள் வாருங்கள். பல வருட கழித்து.
சபரின் அக்கா சபரி.
அக்கா வாங்க வணக்கம்.
ம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாக்கா? இப்பதான் சாப்பிட்டேன். என்ன சாப்பாடு தமிழண்ணா?
தமிழ் புற வாங்க வணக்கம்.
நீங்கள் எனக்கு அக்கா.
நீங்கள் எனக்கு அக்கா. ஓ, அவருக்கு
அப்படி முருகன் தம்பி. ஓகே, ஒன்னும் பிரச்சனை இல்ல. சொல்லு தம்பி, எப்படி இருக்கீங்க? சொல்லாத காதல். டேய் சரண், நீங்க திருந்தவே மாட்டீங்க. எனக்கு வேலை அதிகமா இருக்கு. இல்ல உங்களை வச்சு சதீஷ் ஃப்ரெண்டு சரண். என்ன சொல்ல வராரு இப்போ?
அது அவனை கேளு பிக்கே. அவன் பேசுறான், அவன் பண்றான்னு அவனை மட்டும் பேசு, சரியா? அவனை பேசு, அவனை திட்டு, ஏதாவது பண்ணிட்டு போ.
யாரு?
நீ சும்மா இருங்க.
யாரு யாரு சரண் அண்ணா?
நீ சும்மா இரு.
ஆ ஸ்மைலிங். ஐயோ, என்னையெல்லாம் குத்தாதி. உங்க தம்பி தானே குத்துறீங்க. எவ்வளவு அடி வேணாலும் அடிச்சுக்குங்க சபரின் அக்கா. நான் எப்போதும் யாருக்கும் கெடுதல் செய்தது இல்லை. எனது அனுபவத்தில் லலிதா கண்ணு. அப்ப நான் லலிதா இல்லப்பா, தங்கமணிப்பா. ஹாப்பி அப்பா, நான் தங்கமணிப்பா. நான் நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். நீங்க எப்படி இருக்கீங்க சிஸ்? நான் சூப்பரா இருக்கேன் சபரின் அக்கா.
ஒரு ஒரு நிமிஷம் இரு தங்கம்.
நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன்.
தங்கம் தங்கம் மீட் போடு ஒரு நிமிஷம்.
நான் மியூட் போட்டா?
போடு.
நான் மியூட் போட்டா உங்களுக்கு எப்படி? நீங்க மியூட் போட்டா தானே பேச முடியும்.
தெரியும் தெரியும். நீ மியூட் போடுற. எனக்கு தெரியும் தெரியும் பிகே, எனக்கு தெரியும். இப்ப சப்போ இருக்கும் போதே எனக்கு தெரியும். அவன் பேசுறான், அவன் போய் அங்கங்க பேசுறான் போறான்னா நீ அவனை திட்டு ஏதாவது பண்ணிட்டு போ, சரியா? அவங்க கூட எல்லாம் இப்ப யாரும் பேசுறது இல்ல, போறது இல்ல. அவங்க எல்லாம் பேசி 6-7 மாசத்துக்கு மேல ஆகுது, சரியா? ஏன் தெரியாதா? நீ லைவ் போடுறது தெரியாதா? அவங்க கூட யாரும் டச்சில் இல்ல.
ஒரு நிமிஷம் இருங்க, படிச்சுக்கிறேன். நீங்கள் எனக்கு கல்யாண விருந்து தருவதாக சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா? நான் கல்யாண விருந்து தரேன்னா அண்ணா முருகன் அண்ணா எனக்கு ஞாபகம் இருக்கு. நீங்க எங்க லைவுக்கு வந்திருக்கீங்க. ஆனா கல்யாண விருந்து தரேன்னு சொன்னதெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லையே. நான் என்ன பண்ணட்டும்? தங்கம் தங்கம் சிறப்பு தங்கம். Thank you happy அப்பா, thank you. உஷாக்கா வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் தம்பி லைவ் ஹாய் அக்கா உஷாக்கா லைவ் போட்டிருக்கீங்களா? ஓகே ஓகேக்கா. என்னாச்சு முழிக்கிறீங்க? மேல யார் யார் இருக்காங்கன்னு தானே? நானு சரண் அண்ணா.
ஒரு நிமிஷம் இருடா தம்பா. அதான் பிகே, அது அப்ப எல்லாரும் ஒன்னா இருந்ததுனால ஏதாவது இருந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லு, நான் கேட்கறேன்னு சொன்னேன். யாரும் அவங்க கூட இல்ல. பேசுறாங்களா? யாரும் இல்ல. அவங்க கூட எல்லாம் யாரும் பேசல, போகல, வரல. சரியா? என்ன வேணாலும் பேசி அவனை எதா வேணாலும் பண்ணிக்கோ. இப்பெல்லாம் அவன் கூட யாரும் கிடையாது. பேசுறவனா போறானா இல்ல எங்கெல்லாம் யாராவது ஒருத்தன் வரானா பேசுறானா எவனாவது வந்து எந்த லைவ்லயாவது அவனால பார்க்க முடியுதா? பார்க்க முடியாது. சரியா? எதுவா இருந்தாலும் நீ அவனை வந்து பேசுறான்டா, அவன் பண்றான் தவறு பண்றான்னா நீ அவனை பேசு, எதை வேணாலும் பண்ணிக்கோ. அவன் சம்பந்தமா யாரும் வரமாட்டாங்க. நான் சொல்லிட்டேன் பிகே, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நான் பேசிட்டு இருக்கும் போதே சொல்லிட்டேன், இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நீதான், தேவையில்லாம நீதான் பண்ற வேலை, நீ பண்ற வேலைனாலதான் எல்லாரும் வந்து தேவையில்லாம அசிங்கப்பட வேண்டியதா இருக்கு. நான் சொல்லிட்டேன் அவன்கிட்ட, ஏற்கனவே சொல்லிட்டேன். அந்த மியாக்குட்டி பிரச்சனையிலேயே அவன்கிட்ட சொல்லிட்டேன் நான். ஆனா அவனாலதான் அந்த சண்டை வந்தது. அவனாலதான் அந்த சண்டையே, அந்த மியாக்குட்டி பிரச்சனையில அவனாலதான் சண்டை வந்தது. நான் அப்பயே சொல்லிட்டேன், நான் பேசிட்டு இருக்கும் போது. இப்ப எல்லாம் யாரும் அவன் கூட பேசுறது கிடையாது. அவன் பேசுறானா நீ அவனை பேசு, வேற யாரையும் பேசுறது இப்ப யாருமே அவன் கூட டச் இல்ல.
அவன் ஏதாவது பண்ணானே அந்த லைவ்லயே நீ அவனை பேசிட்டு வா, நான் ஏதாவது பண்ணிக்க. அவனாலதான் இங்க எல்லா பிரச்சனையுமே அவனாலதான். தெரியல, அவன் வந்து இப்படியே போற, எவ்வளவுதான் சொல்லியாச்சுப்பா. அவனால வந்தாரு. அவன்கிட்ட நான் சொல்லிவிட்டேன், நீ எப்படி பேசணுமோ அவன்கிட்ட பேசியாச்சு. அவன் நம்பர்ல கூட என்கிட்ட கிடையாது, எல்லாம் பிளாக் அடிச்சு விட்டு எப்பயோ போயாச்சு. அவன்லாம் எப்பயோ போய். அவன் பிரச்சனை பண்ணாலும் நீ அவனை பேசு. இப்ப பேசிட்டு இருக்கியா, அதான் கரெக்டா தானே பேசிட்டு இருக்க, அப்புறம் என்ன? அதான் இப்ப நீ சொல்றது மேல கமெண்ட் போட்டிருக்கிய, அப்புறம் என்ன? அதுதான் வேற என்ன? அந்த நீயே போட்டிருக்கிற கமெண்ட், அப்புறம் என்ன? அதுதான் வேற என்ன? இப்ப நான் என்னையெல்லாம் எங்கேயாவது பாக்குறியா? என்ன எங்கேயாவது பாக்குறியா? இல்ல கூட உள்ளவங்களை எங்கேயாவது பாக்குறியா? வேற எங்கேயாவது யாரையாவது பார்க்க முடியுதா இந்த லைவ்லயாவது? அவன் வேலையை பார்த்துட்டு அவன் பொழப்ப தேடி அவன் போயிட்டு இருக்கிறான். இது ஒண்ணுதான் இப்படி பண்ணிட்டு கிடக்கு, சுத்திட்டு கிடக்கு. அவனை பேசுறியா, அதெல்லாம் நியாயம். மத்தவங்களை எல்லாம் யாரும் பேச, யாரும் எந்த பிரச்சனையும் எந்த லைவ்லயும் போய் யாரும் வந்து நிக்கல. இப்ப புது கூட்டணிப்பா அது, அது இப்ப புது கூட்டணி சேர்ந்திருக்கிறாங்க, அது அப்படித்தான் இருக்கும். இப்ப நான் இங்கெல்லாம் யாரு கூடயும் பேசுறது இல்ல. இப்ப எல்லாமே புதுசு, அவங்களுக்கு எல்லாமே புது கூட்டணி தான். பாரு, நீ பாரு.
தங்க கட் பண்ணு, நீ லைவ் கட் பண்ணு.
ஆ சரிண்ணா. ஓகே. லைவுக்கு வந்து எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றிகள். இல்ல உஷாக்கா, நம்ம அப்புறம் பேசிக்கலாம் என்னன்னு சொல்லிட்டு. Bye bye. Tata see you. லைவுக்கு வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். லைக் போட்ட எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிகள். பாய். See you. Tata.
ஒரு நிமிஷம் இருடா.
ம்.
நானும் என் வேலை உண்டு என்று இருக்கிறேன். நீ அவனை பேசு. அவன் இப்ப கூட இப்ப அவன் கூட யாரா இருக்காங்களோ அவனை பேசு. யாரு வேண்டாம்னா. அப்பயே நான் அதான் சொல்லுவேன், இப்பயும் அதான் சொல்றேன். அவன் பண்ணான்னா நீ அவனை கேளு, அது நியாயம்தான். ஏ இப்ப அவன் கூட யாரும் இல்லாதவங்களெல்லாம் பேசாத. அவன் கூட இப்ப யாரு இருக்கா? ஒரு நாதியும் இல்ல. இப்ப அவன் கூட எல்லாம் இருக்கிறதா இப்ப பெரிய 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 ஆட்கள் இருக்காங்க அவன் கூட எல்லாம். இப்ப எல்லாம் இதெல்லாம் அவன் எங்க கூட எல்லாம் இல்ல. நீ பேசுறா இருந்தா அவனை பேசிக்கோ. பேசுறீங்களா, சண்டை போடுறீங்களா, போட்டுட்டு கடங்க, அவ்வளவுதான். ஏன்னா இப்ப அவங்க கூட வந்து இப்ப ஆள்கள் நிறைய இருக்கிறாங்க. பேசுவாங்க. அவர் வந்து பேசுவாரு, எங்க நலம் பேசுவாரு அவரு. நமக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இல்லை, அவ்வளவுதான். நீ பேசுறா பேசிக்க, அவனை பேசிக்க. சரிப்பா, கட் பண்ணு தங்க.
ஆ சரிண்ணா. பாய். Good night.